إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. فإن خير الكلام كلام الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة. صبحكم ومساكم. وقد قال النبي عليه الصلاة والسلام: بعثت أنا والساعة كهاتين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قاف والقرآن المجيد. بل أجبوا أن جاءهم منذر منهم فقال الكافرون هذا شيء عجيب. فذكر بالقرآن من يخاف وعيد. அல்லாஹ்வை புகழ்ந்து அவன் தூதர் முஹம்மத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மீதும் அவர்கள் கொண்டு வந்த சத்தியத்தை படைத்தவனின் திருப்தியை நோக்கமாக கொண்டு அதனை பின்பற்றி மரணித்துவிட்ட முஸ்லிம்கள் இறுதி நாள் வரைக்கும் அதே சத்தியத்தை உள தூய்மையுடன் பின்பற்றி மரணிக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் அல்லாஹுடைய சாந்தி உண்டாவதாக. அந்த அல்லாஹ் அவனது அருளை கொண்டு அவர்கள் அனைவரையும் மன்னித்து அவனது உயர் கூலியான சுவனங்களிலே அவர்கள் அனைவரையும் நுழைவித்தருள்வானாக. படைத்தவனை ஏற்று அவனால் காட்டப்பட்ட நேர்வழியிலே நடக்கின்றவர்கள் எதனை நோக்கி செயல்பட வேண்டும்? அவர்கள் ஏற்றுக்கொண்ட கொள்கை பற்றி அந்த சமூகத்திற்கு தெளிவான விளக்கம் இருக்கின்றதா? இன்று நாம் கலிமா சொல்லக்கூடிய சமூகம் ஏறக்குறைய 200 கோடி மக்களாக இருக்கின்றோம். எம்மீது படைத்தவனால் சுமத்தப்பட்ட கடமையை நோக்கி நாம் பயணிக்கின்றோமா? கடமை என்ன என்பதை புரிந்திருக்கின்றோமா? எமது கடமையை நிறைவேற்றுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை தெரிந்திருக்கின்றோமா? இதனை சிந்திப்பதற்கான ஒரு சந்தர்ப்பமாக அந்த சிந்தனையை தூண்டுகின்ற ஒரு உங்களுக்கான ஒரு தகவலாக இன்றைய உபதேசத்தை தர விரும்புகின்றோம். படைத்த அல்லாஹ் இந்த விடயம் பற்றி ரத்தின சுருக்கமாக 24வது அத்தியாயத்தின் 55வது வசனத்தில் கூறுகின்றான். وَعَدَ اللَّهُ الَّذِينَ آمَنُوا مِنْكُمْ وَعَمِلُوا الصَّالِحَاتِ لَيَسْتَخْلِفَنَّهُمْ فِي الْأَرْضِ كَمَا اسْتَخْلَفَ الَّذِينَ مِنْ قَبْلِهِمْ وَلَيُمَكِّنَنَّ لَهُمْ دِينَهُمُ الَّذِي ارْتَضَى لَهُمْ وَلَيُبَدِّلَنَّهُمْ مِنْ بَعْدِ خَوْفِهِمْ أَمْنًا.
யஅபுதூனனி லா யுஷ்ரிகூன பி ஷைஆ வமன் கஃபர பஅத ஸாலிக ஃபஉலாயிக ஹுமுல் ஃபாசிகூன். உங்களினின்றும் யாரெல்லாம் படைத்த ஒரே படைப்பாளனான அந்த அல்லாஹ்வை விசுவாசித்தவர்களாக அவர்கள் செய்ய வேண்டிய பொருத்தமான நற்காரியங்களை செய்து கொண்டும் இருக்கின்றார்களோ, இந்த பூமியிலே அவர்களுக்கு முன்னர் ஆட்சி அதிகாரம் கொடுக்கப்பட்டவர்களை போன்று இவர்களையும் அந்த அல்லாஹ் அவனது பிரதிநிதிகளாக ஆக்குவான். அவனது சட்டங்களை நிலைநிறுத்தக்கூடிய ஆட்சி பொறுப்பை அவர்களுக்கு வழங்குவான். அது மட்டுமல்ல, அந்த முஃமின்களுக்கு அல்லாஹ் எந்த தீனை பொருந்திக் கொண்டானோ அது இஸ்லாம் என்பதை மிக தெளிவாக வேறு ஒரு குர்ஆன் வசனத்திலே கூறுகின்றான். அவர்கள் தேர்வு செய்து படைத்தவனால் பொருந்திக் கொள்ளப்பட்ட இஸ்லாம் என்ற அந்த தீன், அந்த தீனை உறுதியுற நிலை பெற்ற ஒன்றாக அதனை மாற்றி விடுவான். வலயுபத்திலன்னஹும் மின் பஅதி ஹௌஃபிஹிம் அம்னா. இவ்வாறு ஆட்சி அதிகாரத்தோடு இந்த விசுவாசிகள் பின்பற்றுகின்ற அந்த தீன் உறுதி பெற்று விட்டால் ஏற்கனவே அவர்கள் அச்சத்தோடு வாழ்ந்த நிலை நீங்கி அந்த அச்சமற்ற ஒரு சூழ்நிலையையும் ஏற்படுத்துவதாக கண்ணியமிக்க அல்லாஹ் கூறுகின்றான். படைத்தவனை விசுவாசித்து நல்லமல்கள் செய்கின்ற போது இவ்வளவு பெரிய கூலி உலகத்திலே கிடைப்பதாக சொல்லுகின்றான். உலகிலே ஒரு சமூகம் பெற்றுக் கொள்ளுகின்ற ஒரு சக்தி மிக்க ஒரு அதிகாரமாக ஆட்சி அதிகாரம் காணப்படுகின்றது. பூமியிலே ஒரு பகுதியை ஆட்சி செய்கின்ற அளவிற்கு ஒரு சமூகம் உயர்ந்து விட்டால் அவர்களுடைய கொள்கை கோட்பாடுகளுடன் அவர்கள் நிம்மதியாக வாழக்கூடிய, பாதுகாப்பாக வாழக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகின்றது. எத்தனையோ சமூகங்களுக்கு வழங்கப்படுகின்ற இந்த சூழல் இவர்கள் அனைவரிலிருந்தும் வேறுபடுகின்ற ஒரு கூட்டம்தான் இஸ்லாம் என்ற படைத்தவனால் வழங்கப்பட்ட வாழ்க்கை முறையை ஏற்றுக்கொண்ட கூட்டத்தினர். இந்த மார்க்கத்திலே உண்மையாகவும் நேர்மையாகவும் செயற்படக்கூடியவர்கள் அவர்கள் செய்த நல்ல அமல்களின் மூலம் படைத்தவனால் இத்தகைய அதிகாரம் வழங்கப்படுகின்ற போது அவர்கள் என்ன செய்வார்கள்?
யஅபுதூனனி லா யுஷ்ரிகூன பி ஷைஆ, அவர்கள் எனக்கு அடிமையாக செயற்படுவார்கள், வணக்க வழிபாடு செய்வார்கள், எனக்கு எந்த ஒன்றையும் அவர்கள் இணையாக்க மாட்டார்கள். வமன் கஃபர பஅத ஸாலிக ஃபஉலாயிக ஹுமுல் ஃபாசிகூன். இவ்வாறு ஒரு எந்த தடங்களும் இல்லாத தாம் ஏற்றுக்கொண்ட கொள்கையை செயல்படுத்துவதற்கு மிகச் சிறப்பான சூழல் வழங்கப்பட்டதன் பிறகும் யாரேனும் இந்த தீனை நிராகரிப்பார்கள் என்றால், தமது கொள்கையை மாற்றி வேற்று விதத்திலே பயணிப்பார்கள் என்றால், இவ்வாறு நிராகரிக்கக்கூடியவர்களுக்கு அவர்கள்தான் மிக கெட்டவர்கள் என்ற தீர்ப்பை அல்லாஹ் வழங்குகின்றான். எனவே முதலாவது அடிப்படையிலே இந்த ஒரே ஒரு வசனத்தை தெளிவாக இதன் கருத்தை புரிந்து கொள்ளுங்கள். உலகிலே ஒரு உயர் சக்தியான இந்த ஆட்சி அதிகாரத்தை படைத்தவனை நம்புகின்ற உண்மையான முஸ்லிம்கள் எவ்வாறு அடையலாம் என்ற வழியும் இந்த வசனத்தில் கூறப்படுகின்றது. இதனை விட்டுவிட்டு கொள்கையை விற்று அற்ப இலாபங்களுக்காக காற்றடிக்கின்ற திசையில் செல்பவர்கள் விசுவாசிகளா என்றால் நிச்சயமாக கிடையாது. படைத்தவனை நம்பி நல்ல அமல்கள் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் கூறுகின்றான். மக்காவிலே ஆட்சி அதிகாரம் இல்லாமல் நபி அவர்கள் சஹாபாக்களோடு மக்கா காலகட்டத்திலே எப்படி வாழ்ந்தார்கள் என்பது எமக்கு முன்னுதாரணமாகும். படைத்தவனை நம்பிய அந்த முஸ்லிம்கள் இஸ்லாத்தின்படி நடக்கின்ற ஒரே காரணத்திற்காக பல்வேறு துன்பங்களை அனுபவித்தார்கள். அந்த துன்பங்களை கொடுக்கின்ற மக்களுக்கு நபியும் சஹாபாக்களும் திருப்பி கொடுத்தது என்னவென்றால், படைத்த அல்லாஹ்வை விசுவாசியுங்கள், உங்களுடைய இரத்த உறவுகளை நீங்கள் சேர்ந்து நடவுங்கள், நாமும் சேர்ந்து நடப்போம். மரணத்திற்கு பின்னரான நிலையான அந்த வாழ்வின் வெற்றிக்காக நீங்கள் முயற்சி செய்யுங்கள். உங்களிலே சிரமப்படுகின்ற ஒவ்வொருவருக்கும், விதவைகளாக இருக்கலாம், அனாதைகளாக இருக்கலாம், ஏதேனும் ஒரு விடயத்தில் கஷ்டத்தை சுமப்பவர்களாக இருக்கலாம், அவர்களுக்கு உதவி செய்வதென்பது எமது தீனின் முக்கிய பகுதி என்பதை கூறி நடைமுறையிலும் கடைபிடித்தார்கள். இப்படி அல்லாஹுடைய இந்த தீன் என்பது வெறுமனே மஸ்ஜிதிலே சென்று தொழுவது மட்டுமல்ல, நாம் ஒரு முஸ்லிம் என்பதை காண்பிப்பதற்கு உடை ரீதியிலான அராபிய உடைகளை உடுப்பது மட்டுமல்ல, பண்பாலும் இலட்சியத்தாலும் மனித சமூகத்தை மேம்படுத்துகின்ற ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான பயணம்தான் எங்களுடைய பயணம் என்பதை நபியும் நபித்தோழர்களும் மக்காவிலே நிரூபித்துக் கொண்டிருந்தார்கள். இவ்வாறு மனித நலனுக்காக அல்லாஹ் காட்டுகின்ற வழியிலே பயணிக்கின்ற போது ஏதேதோ குறுக்கு வழிகளிலே அனைவரும் தேடுகின்ற அந்த ஆட்சி அதிகாரம் கூட அல்லாஹ்வுடைய வழிகாட்டலிலே உங்களுக்கு கிடைக்கும் என்பதை அல்லாஹ் கூறுகின்றான். எந்த தீனை அச்சத்தோடு நீங்கள் பின்பற்றிக் கொண்டிருக்கின்றீர்களோ அந்த தீனை சுதந்திரமாக பின்பற்றும் அளவிற்கு உங்கள் ஊரிலிருந்து நீங்கள் விரட்டப்பட்டால் கூட பாதுகாப்பாக எந்த அச்சமும் இல்லாமல் அந்த பூமியின் ஆட்சி அதிகாரத்தை உங்களிடமே தந்து உங்களது தீனை சுதந்திரமாக பின்பற்றும் ஒரு சூழலை தருவோம் என்று அல்லாஹ் வாக்குறுதி அளிக்கின்றான். இதனை எமது சமூகம் இன்று புரிந்திருக்கின்றதா? தெளிவாக அறிந்து தமது கடமையை நோக்கி பயணிக்கின்றதா? எனவே அல்லாஹுடைய இந்த ஒரு வசனத்தை நன்றாக நாம் மனதிலே பதிக்க வேண்டும். எமது சமூகத்தின் ஒரு சாதாரண மனித முதல் சமூகத்தை வழிநடாத்த கடமைப்பட்ட உலமாக்கள், அரசியல்வாதிகள், உலக அறிவிலே வெற்றி பெற்று தத்தமது துறையிலே சிறந்து விளங்கக்கூடியவர்கள், ஒட்டுமொத்தமாக யாரெல்லாம் முஸ்லிமாக வாழ்ந்து மரணிக்க விரும்புகின்றார்களோ அவர்களுடைய கடமையையும் பாதையையும் அவர்கள் உணர வேண்டும். அந்த பாதை என்பது அல்லாஹ்வை விசுவாசித்து அவனது வழிகாட்டலில் எது சிறந்தது என அவன் கற்றுத் தந்திருக்கின்றானோ அந்த நல்லமல்களை அவன் செய்ய வேண்டும். மக்காவிலே நபி அவர்கள் வாழ்ந்தபோது அவர்களுக்கு வலியுறுத்தப்பட்ட முக்கியமான கடமை, இரத்த உறவினர்களை சேர்ந்து நடவுங்கள். விதவைகள் எந்த மதத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் விதவைகளுக்கு உதவுங்கள், அனாதைகளுக்கு உதவுங்கள், வாழ்க்கையிலே கஷ்டப்படுகின்றவர்களுக்கு உதவுங்கள் என நட்பண்புகள் விசேடமாக கற்பிக்கப்பட்டது.
படைத்தவனை நம்பி அவன் காட்டிய வாழ்க்கை முறைதான் எமது வாழ்க்கை முறை என ஏற்று நடத்தையிலும் அதன் பல்வேறு அம்சங்களில் நட்பண்புகளோடு வாழுகின்ற போது ஏனையவர்கள் எத்தனையோ முயற்சி செய்கின்ற ஒரு ஆட்சி அதிகாரம் கூட உங்களுக்கு வழங்கப்படும் என்று அல்லாஹ் வாக்குறுதி அளித்திருக்கின்றான். எனவே முஸ்லிமான ஒருவர் அல்லது ஒரு முஸ்லிம் சமூகம் ஆட்சி அதிகாரத்தை பெறுவதற்கு படைத்தவனே மறுக்கின்ற நாஸ்திக கொள்கைகளோடு ஒன்றிணைய வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களது மதத்தை பாதுகாத்து உங்களுக்கு முதன்மை அளிக்கின்றோம் என்று ஏமாற்றுகின்ற அரசியல்வாதிகளிடம் ஏமாற வேண்டிய தேவை கிடையாது. அநீதங்களை செய்தால் மட்டும்தான் ஆட்சி அதிகாரம் கிடைக்கும் என்ற அல்லது பரவலாக தூண்டப்படுகின்ற ஏமாந்த ஒரு சிலர் செய்கின்ற பயங்கரவாதம் என்பது ஆட்சியை அடைகின்ற வழிமுறை என்று ஒருபோதும் நாம் தவறாக நினைத்துவிடக்கூடாது. படைத்தவனால் தரப்பட்டு நாம் ஏற்றிருக்கின்ற இந்த இஸ்லாம் என்ற கொள்கை ஒவ்வொரு மனிதனுக்கும் நலவு பயப்பதன் மூலமே உலகிலே உயர் சக்தியான அந்த ஆட்சி கூட கிடைக்கின்ற வழிமுறை என்று இஸ்லாம் எமக்கு கூறுகின்றது. இதனை கண்டிப்பாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய மற்றொரு விடயம், இவ்வாறு உலகிலே ஆட்சி அதிகாரம் கொடுக்கப்பட்டவர்கள் ஆட்சி கிடைத்ததும் மமதையிலே அநீதத்தையும் சுகபோக வாழ்க்கையையும் ஏனைய அனைவரின் உரிமைகளை தனக்காக்கிக் கொள்ளுகின்ற மிகப்பெரிய அநீதங்கள் நடைபெறுகின்றன. அதே இடத்திலே ஒரு உண்மையான முஸ்லிம் இருந்தால், ஒரு இஸ்லாமிய சமூகத்திற்கு இந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டால் அவர்கள் முற்றிலும் என்னை அடிபணிந்து நடப்பார்கள், எனக்கு இணை வைக்க மாட்டார்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். இந்த இணை வைப்பு என்றால் அதிலும் தப்பும் தவறுமாக சிலைகளை வைத்து வணங்குவது மட்டும்தான் இணை வைப்பு என்ற மிக பிழையான விளக்கம் மனிதர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த இணை வைப்பு என்பது கட்டாயம் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய அதன் ஒரு நடைமுறை காணப்படுகின்றது. மற்றொரு வசனத்தில் அல்லாஹ் இதனை தெளிவுபடுத்துகின்றான். அந்த வசனத்தின் மூலம் அடுத்த ஹுத்பாவிலே அது பற்றி உங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றோம். ஃபஸ்தக்ஃபிரூஹு إنه هو الغفور الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. فإن خير الكلام كلام الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة. أما بعد. முதலிலே நாம் குறிப்பிட்ட 24வது அத்தியாயத்தின் 55வது வசனம். ஆட்சி அதிகாரம் கொடுக்கப்பட்டு தீனை பின்பற்றுவதற்கான முழு சுதந்திரமும் வழங்கப்பட்டதன் பிறகு அச்சமான சூழ்நிலை மாறி தீனை பின்பற்றுவதிலே எந்த அச்சமும் இல்லாமல் பாதுகாப்பான சூழ்நிலை கிடைத்தும் அதன் பிறகும் படைத்த அல்லாஹ்வின் சட்டங்களை யார் மறுக்கின்றாரோ புறக்கணிக்கின்றாரோ அவர்கள்தான் கெட்டவர்கள் என்பதை அந்த வசனத்தில் தீர்க்கமாக கூறுகின்றான். இப்போது 6வது அத்தியாயத்தின் 121வது வசனம். படைத்தவனுக்கு இணை வைத்தல் என்பது சுவனம் செல்ல விரும்புகின்ற ஒருவர் ஒருபோதும் செய்யக்கூடாத தடை செய்யப்பட்ட ஒரு விடயமாகும். நபியே, நீர் இணை வைப்பீர் என்றால் உமது நல்லமல்களும் அழிந்துவிடும் என்று நபியை பார்த்து கூட அல்லாஹ் எச்சரிக்கின்றான். இப்போது அந்த இணை வைத்தல் என்பது என்ன என்பதை சரியாக புரிந்து கொள்வது எமது கடமையாகி விடுகின்றது. இதனை தெளிவுபடுத்துகின்ற வசனம்தான் 6வது அத்தியாயத்தின் 121வது வசனம். இணை வைத்தல் என்றால் என்ன என்பதை ஒரு அழகான உதாரணத்தோடு இங்கு கூறப்படுகின்றது. வலா தஅகுலு மிம்மா லம் யத்குர் இஸ்முல்லாஹி அலைஹி. அறுத்து சாப்பிடுவதற்கு ஆகுமான மிருகங்கள் அவற்றை அறுக்கின்ற போது பிஸ்மில்லாஹி வல்லாஹு அக்பர் என கூற வேண்டும். இப்படி அல்லாஹ்வுடைய பெயர் கூறி அறுக்கப்படாததை நீங்கள் சாப்பிடாதீர்கள் என்று அல்லாஹ் சட்டம் சொல்லுகின்றான். ஏனென்றால் அது கெட்டது, பாவமானது என்பதை கூறுகின்றான். அடுத்ததாக தொடராக அல்லாஹ் சொல்லுகின்றான், அல்லாஹ்வுடைய இந்த சட்டத்தில் உங்களோடு தர்க்கிக்கும்படி ஷைத்தானை நண்பராக ஏற்றுக்கொண்டவர்கள், ஷைத்தானின் வழிகாட்டலிலே வாதிக்கக்கூடியவர்கள், அவர்கள் உங்களோடு அல்லாஹ்வுடைய பெயர் கூறி அறுக்கப்படாததை சாப்பிடக்கூடாது என்பதை ஏன் கடைபிடிக்க வேண்டும், அது ஏற்கத்தக்கதல்ல என்று அவர்கள் உங்களோடு தர்க்கிக்கின்றார்கள். இதனை சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகின்றான், அவர்களுக்கு இந்த விடயத்தில் நீங்கள் கட்டுப்பட்டால் அவர்கள் கூறுவது போன்று அல்லாஹ்வுடைய சட்டத்தை எதிர்த்து அதிலே நீங்கள் தர்க்கித்தால் இன்னக்கும் லமுஷ்ரிகூன், நிச்சயமாக நீங்களும் இணை வைப்பாளர்களே என்று கண்ணியமிக்க அல்லாஹ் கூறுகின்றான். எனவே இணை வைப்பதென்பது அல்லாஹ்வுடைய சட்டத்தை அதனை தெளிவாக தெரிந்ததன் பிறகு அந்த சட்டத்தை எதிர்த்து வாதிடுவதென்பது, அந்த சட்டம் பொருத்தமானதல்ல என கூறுவோரின் வழிகாட்டலை ஏற்று அதன்படி வாதிப்பதென்பது, அப்படி வாதிப்பவர் தன்னை முஸ்லிம் என கூறிக்கொண்டால் கூட அவர் இணை வைப்பாளர் என்று கண்ணியமிக்க அல்லாஹ் கூறுகின்றான். எனவே இணை வைப்பு என்றால் எது என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தந்த சட்டமாகிய குர்ஆன் சுன்னாவுடைய சட்டத்தை தெரிந்ததன் பிறகு அது பொருத்தமானதல்ல என அதனை ஒதுக்கிவிட்டு அதற்கு முரணான சட்டமொன்றை அதற்காக நாம் பாடுபட்டால், அதனை செயல்படுத்தினால் நாமும் அல்லாஹுக்கு இணை வைக்கின்ற இணை வைப்பாளராக மாறிவிடுவோம் என்பதை அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். எனவே உண்மையான முஸ்லிம் சமூகம் ஆட்சி அதிகாரம் கொடுக்கப்படும் என்றால் அதன் பிறகு அல்லாஹ்வுடைய சட்டத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு ஏனைய சட்டங்களை செயற்படுத்துவதென்பது, அதன்பால் அழைப்பதென்பது, அல்லாஹ்வுடைய சட்டத்தை ஒதுக்கி விடுவதென்பது இணை வைக்கின்ற காரியம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இணை வைப்பிலிருந்து நாம் முற்றாக தவிர்ந்து நடப்பதுதான் முஸ்லிம் சமூகத்தின் வழிமுறை என கூறுகின்றான். எனவே எந்த சிக்கலும் இல்லாமல் இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய சூழல் கிடைத்ததன் பிறகும் அதன் பிறகு இஸ்லாமிய சட்டங்களை புறக்கணித்து ஏனைய சட்டங்களை பின்பற்றுகின்ற சமூகம் ஒருபோதும் இஸ்லாமிய சமூகமாக இருக்க முடியாது என்பதை அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். எனவே இந்த தெளிவான கொள்கையோடு உண்மையான முஸ்லிமாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை கண்ணியமிக்க அல்லாஹ் எம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. உல தூய்மையோடு அல்லாஹுடைய கொள்கையாக நாம் ஏற்றுக்கொண்ட கொள்கையை எமக்கு முடியுமான சூழலில் முழுமையாக அதன்படி நடப்பதன் மூலம் உண்மையான முஸ்லிமாக மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எமக்கு தந்தருள வேண்டும். அதற்காக நாம் முயற்சி செய்யாத வரையில் அல்லாஹுடைய சட்டங்களை மறுத்து ஏனையோர் கூறுகின்ற தவறான சட்டங்களின் அடிப்படையில் நாம் அல்லாஹுக்கு முரணான அந்த சட்டத்தை ஏற்று நடப்போம் என்றால் நாம் இணை வைப்பவர்களிலே மாறிவிடுவோம் என்பதை புரிந்து எச்சரிக்கையாக நாம் நடக்க வேண்டும். உண்மையான முஸ்லிம்களாக மரணிப்பதன் மூலம் அவனது சுவனத்திலே நுழையும் பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. அகூலு ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலிசாயிரில் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்.